சட்டம் நடவடிக்கை கிரமம் பதினஞ்சு பதினாறு. நம்ம வந்து முதல் சாமிக்கு சாமியை நம்பணும், அது ஒன்று. இந்த நம்பிக்கைன்றது அது குரு விசுவாசமாக இருக்கலாம், இல்லை நம்மளை விட வயசில் மூத்தவர்னு இருக்கலாம், இல்லை நம்மளோட ஞானத்தில் உயர்ந்தவர்னு இருக்கலாம். இது மாதிரி பல படிகள் இருக்குது. ஒருத்தரை நம்ம மதிக்கிறோம் அப்படின்னம்னா என்ன காரணத்துக்காக நம்ம மதிக்கிறோம் அப்படின்றதுக்கு பல படிகள் இருக்குது. நீங்கள் எதுலேயுமே அவரை சேர்க்கலைன்னா வயசில் மூத்தவர் அப்படின்னு ஒரே வார்த்தையில் அவருக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கலாம். இப்போ விடுப்பா, அவர் வந்து எண்பத்தஞ்சு வயசாச்சு, அந்த வயசுக்காவது ஒரு மரியாதை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இறுதியான ஒரு மரியாதையை வந்து நம்ம செய்யலாம். அப்போ சாமி வந்து இந்த பதினஞ்சு சட்டம் பதினஞ்சில் கோயம்புத்தூருக்கும் பாலக்காடுக்கும் கிட்ட, அதாவது அப்படி போனால் கேரளா, இப்படி போனால் தமிழ்நாடு, அந்த மாதிரி. அப்போ ஒரு அங்கே ஒரு புதுசாக ஒரு ஆலயம் வந்து ஸ்தாபிக்க போகிறாங்க சாமி, அவங்க ஆரம்பித்து வைக்க போகிறாங்க. அப்போ அங்கே போயிட்டாங்க. போனால் எதிர்பார்த்த அளவு கூட்டம் இல்லை, ஒரு ஒரு சொற்பமான ஆட்கள் வந்திருக்காங்க, சாமி வராங்கன்னு சொல்லி. அப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு சலசலப்பு, ஒரு பேச்சுவார்த்தை. அப்போ என்னன்னு விசாரிக்கும் போது பக்க இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி இன்னொரு ஆலயம் திறக்கிறாங்கன்னு சொல்லி தகவல் வருது சாமிக்கு. சொல்கிறாங்க, அப்படியா அப்படின்னு சொல்லி. அது யார் செய்கிறான்னு சொல்லி கேட்குறாரு. சேதுராமனுடைய தம்பி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் சொல்கிறாங்க. சேதுராமன் யாருன்னா சாமி கூடயே இருக்கிறவர். என்னன்னா சேதுராமன்றவர் சாமி கூடயே இருக்கிறவர். அவர் கோயம்புத்தூர் கேரளாலாம் போ உள்ளே சுற்றும் போது அவர் கூட போகிறவர் வர்றவர், அவர் கூட தான் இருக்கார். யாரு? அந்த சேதுராமன்றவர் கூட தான் இருக்கார். சாமி ஒன்றும் சொல்லலை. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஜபத்தை ஸ்டார்ட் பண்ணி சத்தினியெல்லாம் நடத்திட்டு போயிட்டாங்க. போயிட்டு என்ன சொல்கிறாங்க, ஒரு லெட்ரு போடுறாங்க. யாருக்கு? சேதுராமனுக்கு போடுறாங்க. இந்த மாதிரி சேதுராமா, உன் தம்பி வந்து செஞ்சது தவறு, அப்படி செஞ்சிருக்க கூடாது. ஆனால் உன் தம்பி என்ன செஞ்சிருக்கலாம்னா எனக்கு முன்ன அறிவிச்சிருக்கலாம்னு சொல்லி சொன்னான். என்னன்னா, நான் ஒரு ஆலயம் ஆரம்பிக்க போகிறேன் சாமி, அதை நீங்கள் வந்து திறந்து வைங்க, இல்லை நீங்கள் ஜபத்தில் கலந்துக்கங்க, சத்தினியில் கலந்துக்கங்கன்னு என்னைய ஒரு அழைப்பாளராகவோ இல்லை ஒரு வித்தியார்த்தியாவோ சமமாக பாவிச்சு ஒரு சகோதரராக என்னைய என்னைய கூப்பிட்டுருக்கலாம். கூப்பிட்டுருந்தா நான் இதை செஞ்சிருக்க மாட்டேன் என்ற மாதிரியான ஒரு கடிதம் வந்து போடுறார். போட்டு மேற்கொண்டு என்ன சொல்றாரு, மேற்கொண்டு அவருக்கு ஒரு தகவல் வருது, அவர் சும்மா வந்து பண்ணலை, வசூல் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு கூடுதல் தகவலும் வருது. வசூல் பண்றாருன்னு கூடுதல் தகவலும் வருது.
அப்ப சாமி என்ன செய்யறாங்க, அதைத்தான் வந்து பதினைந்தாவது சட்டத்துல சொல்லும் பொழுது, சித்த வித்தை பெற்றவர்கள் ஏதேனும் ஒரு காரியம் செய்ய வேண்டியதாக இருப்பினும், நீங்க ஏதாவது ஒரு காரியம் பண்ண போறீங்க, இது மாதிரி ஒரு நிலையம் ஆரம்பிக்க போறீங்க, இல்லை வேற ஏதோ ஒரு ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு நம்ம இந்த இப்போ ஒரு கல்யாண வேலை சொன்னோம் பார்த்தீங்களா, அப்போ ஒரு கல்யாணம் நம்ம சொன்னோம், இந்த மாதிரி இருபத்தெட்டாம் தேதி ஒரு கல்யாணம் வருதுன்னு நான் சொன்னேன்ல. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இதில் சிலர் வந்து கேள்வி கேட்கலாம், இது ஏன் ஏன் நம்ம இங்கே தான் வைக்கணுமா, வெளியில் வைக்கக்கூடாதா அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின் வந்து அதை சரி பண்ணிட்டு நம்ம செய்யறதுக்காக நம்ம சொல்லக்கூடியது தான் அது. அது மாதிரி செஞ்சிருக்கலாம் அப்படின்னும் போது அப்போ அவர் சொல்றாரு, சித்த வித்தை பெற்றவர்கள் ஏதேனும் ஒரு காரியம் செய்ய வேண்டிய இருப்பினும் நீங்கள் யார் இப்போ நாற்பது பேர் இருக்கீங்கன்னா நாற்பது பேரும் கலந்து பேசி அதை முன்னறிவிப்பாக மற்ற வித்தியார்த்திகளுக்கு தெரியப்படுத்தி அங்கிருந்து ஏதேனும் ஆட்சேபனை வந்தால் அதை சரி செய்துவிட்டு அந்த காரியத்தை செய்வதாகவும் சொல்லி சொல்றார். சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகவும் தரம் வாய்ந்ததாக இல்லை வித்தைக்கு முன்னெடுத்து போகக்கூடிய காரியம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா, எதிரே உள்ளவர்கள் சொல்லுபவர்கள் இதற்கு ஆப்போசிட், அதாவது எதிர்ப்பதமாக இருந்தால் அதை பொருட்படுத்தாது நீங்கள் இதை செய்வதாகவும் சொல்லி சொல்றார். அதாவது பிளஸ் மைனஸ் பார்த்து நீங்க அந்த காரியத்தை செய்யலாம்னு சொல்லி சொல்றார். அப்புறம் நீ வசூல் பண்ணி பண்றாருன்னு சொல்லி சொன்ன உடனே சாமி என்ன செய்யறாரு, பதினாறாவது சட்டத்துல சித்த வித்தை பெற்றவர்கள் ஏதேனும் ஒரு காரியம் செய்வதற்கு பொருள் வேண்டுமென்றால், பொருள்னா என்ன, பணமும் சேர்ந்துக்கும். அதுல பொருள்னா பணமும் சேர்ந்துக்கும். இப்ப நீங்க ஒரு காரியம் நிகழ்த்தணும் எல்லாரும் சேர்ந்து, இப்போ அப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க, காசு பத்தலை அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அவரவர்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை ஒன்று சேர்த்து அதனுடைய அளவு என்ன வருதோ அதற்கு தகுந்தால் போல் அந்த காரியங்களை செய்யுங்கள், பெருசா செய்யாதீங்கன்றார். நீங்க முத வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு திட்டமிட்டுட்டு நாற்பது பேரை கூப்பிட்டு நான் பத்து லட்ச ரூபாய்க்கு திட்டம் வச்சிருக்கேன், உன்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு கேட்டா பத்து பைசா கூட வராது இல்லையா? நீ அப்படி செய்யாத, முதல் நாற்பது பேரையும் கூப்பிடு, கூப்பிட்டு இது மாதிரி ஒரு திட்டம் இருக்கு, என்னென்னா இந்த மாதிரி ஒரு கல்யாண மத்தியம விவாகம் பண்ணி வைக்க போறேன், அவங்க இல்லாதவங்க உங்களால் என்ன தர முடியும் அப்படின்னா அவங்க என்ன இருக்கோ அதை தருவாங்க, அதை வச்சு நீங்க செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அப்படியே தான் சத்தினியும் நடத்த வேண்டியதாகுன்றார். ஒரு நிலையத்துல அப்படியே தான் சத்தினியும் நடத்த வேண்டியதாகும் சொல்லி சொல்லிட்டு சாமி ஆலயம் ஆரம்பிக்கும் போது ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தார். என்ன அப்படின்னா உண்டியல்னு சொல்லி ஒன்று வச்சுருவார் ஆலயத்துல. இப்ப நிலையத்தில் நிறைய நிலையங்கள் அது இருக்கான்னு தெரியல, பெரிய பாளையத்துல இருக்குன்னு நினைக்கிறேன், செல்லூர்ல இருக்கு இன்னமும் இருக்குல்ல, உண்டியல்னு சொல்லி ஒன்று வச்சிருவாங்க.
அந்த உண்டியல் வச்சுட்டா என்ன அர்த்தம்னா, இப்ப நான் கோதண்டத்தை கேட்கணும்னு அவசியம் கிடையாது. கோதண்டமே என்ன செய்யணும்னா, ஒரு ஜெபம் முடிஞ்சு போறாருன்னா அஞ்சு பைசாவோ பத்து பைசாவோ அவர் வந்து அந்த உண்டியல்ல சமர்ப்பணம் பண்ணிட்டு அவர் போயிடணும். அந்த வார செலவுகளை அந்த உண்டியல்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து நிலைய செலவுகளுக்காக பயன்படுத்த வேண்டியதாகும்னு என்ன பண்ணிட்டாரு, அப்பவே கொண்டு வந்துட்டார். நம்ம கொஞ்சம் நாகரீகம் முற்பட்டு வந்ததுனால என்ன பண்ணிட்டோம், நோட்டு போட ஆரம்பிச்சிட்டோம். நோட்டு போட்டோம். நோட்டுன்னா இப்போ கோதண்டம் ஒரு ஐநூறுரூவா தராருன்னா கோதண்டம் ஐநூறுரூவா கொடுத்தாரு அப்படின்னு வரவுன்னு போட்டு நம்ம மாற்றி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் சாமி என்ன செஞ்சிருக்காருன்னா உண்டியல் வச்சு அந்த உண்டியலில் வரக்கூடிய காசு அது இன்னொன்னு சொல்றாரு, யாரிடமும் தண்டித்து கேட்கக்கூடாது. தண்டிச்சுன்னா வற்புறுத்தி கேட்கக்கூடாதுன்றார். அவன் தாரான் தரல, நீ அதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது, அது அவனுடைய விருப்பம். அதனாலதான் உண்டியல் சிஸ்டத்தை கொண்டு வந்தார். ஏன் அப்படின்னா இந்த வசூல் செய்யக்கூடிய, இப்போ நீ எதுக்கு காசு வாங்குற, சாப்பாடு போடணும்னு தானே ஒருத்தர்கிட்ட காசு வாங்க போற. நீ அதுக்குன்னு காசு வாங்கும் பொழுது இங்க வித்தை வந்து தவறா கொடுக்கப்படுதுன்னு ஒரு காரியம் வருது. நீங்க வசூல் பண்ணிட்டு தான் நீங்க இதை கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு வெளியில பரவலா வருது. அதை மாத்துறதுக்காக சாமி என்ன செஞ்சாரு, அப்படி இல்லை நீ உண்டியல் போட்டுரு, உண்டியல் போட்டு அவனால முடிஞ்சதை வாங்கி அதை நீ சத்துனி சபீதி மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் இந்த பாய் வாங்குறது என்னென்னத்துக்கும் நீ அதை பயன்படுத்திக்கோ. ஆனா சொல்லிட்டு என்ன சொல்றாரு கடைசியா, யாரிடமும் தண்டிச்சு கேட்காத அப்படின்னு சட்டம் போட்டாரா? இப்ப பாருங்க, சாமி ஒரு இடத்துக்கு போறாரு, அங்க ஜெபம் நடக்குது, சத்துனி சாப்பிட்றாங்க, எல்லாம் முடியுது, மினிட் வாசிக்கிறாங்க, சரி உண்டியல் காசு கொடுங்கன்றாங்க. சாமிகிட்டையும் என்ன செய்யறாங்க, சாமிகிட்டையும் உண்டியல் காசு கேட்குறாங்க. அப்ப சாமி ஒன்றும் செய்யலை, ஒரு சிரிப்பு மாத்திரம்தான் சிரிச்சாரு. அதாவது சட்டம் போட்டது யாரு? சாமி. இப்ப வசூல் யார்கிட்ட பண்றாங்க? அதுதான் என்னன்னா, சபைன்னு வந்துட்டா அங்க சாமியெல்லாம் கிடையாது, சட்டம் அது நீங்க போட்டீங்கன்னு கிடையாது, போட்டாச்சு. சபையில நாற்பதுல ஒரு ஆளா நீங்க உக்காந்துட்டீங்களா, சத்தினி காசு கொடுங்க சாமி, உண்டியல் காசு போடுங்க. என்ன சாமி போட்டு தான் போனாரு. என்ன செஞ்சாரு? ஏண்டா சட்டம் போட்டவன்ட்டே வசூல் பண்றீங்களான்னு கேட்கல அவரு. அவர் அதுக்கு தானே போட்டிருக்காரு. அவர் சரி தாரேன்னு சொல்லி இடுப்புல அதை முடிப்பை எடுத்து உண்டியல் காசு கொடுத்துட்டு போனார். இதுதான் பதினஞ்சுலையும் பதினஞ்சுலையும் பதினாறுலையும் சொல்றார். ஆனா இப்ப நம்ம அதான் சொன்னனே, நடப்பு முறைகள்ல நம்ம உண்டியல் வைக்கிறது இல்லை. நம்ம என்ன செய்யறோம், கொடுத்தா வாங்குவோம், கொடுக்கலைன்னா அதுவும் கிடையாது. இருக்கிறத வச்சு செஞ்சுக்கிட்டே போறோம். ஆமா, அதனால நம்ம இந்த சாமி மேல் உள்ள மரியாதை மதிப்புன்றது நான் முதல்ல சொன்ன மாதிரி, நீங்க ஒண்ணு அது பரம்பொருள்னு பயத்தோட மதிக்கிறது ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு வித்தை காட்டி கொடுத்துருக்காருன்னு நன்றி விசுவாசத்தோட மதிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு நம்மளோட ஒரு பெரிய ஞானிடா, நமக்கு முன்னாடி பிறந்த ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்காருன்னு ஒரு அளவுகோலிட்டு மரியாதை வைக்கிறதும் இருக்கு.
அவரே ஒரு கிழவன், வயசானவர், சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், நம்மளும் ஒரு மதிப்பு வைப்போம் அப்படின்றதும் இருக்கு. நிறைய பேர்கிட்ட அந்த எண்ணமும் இருக்கு. ஆமா, இதுல நீங்க எந்த வகையில மதிப்பு மரியாதை வைத்து அவருடைய உணர்வு நிலைக்கு போறீங்களோ அந்த வகையில தான் நீங்க இதெல்லாம் பின்பற்ற முடியும். அதான் உண்மை. நீங்க சாட்சியா அவரை குருபாவமா எடுத்துட்டீங்கன்னா, அவர் இல்லைன்ட்டாரு, ஆனா நான் உங்களுக்கு புரியுறதுக்கு அப்படித்தான் சொல்ல முடியும். குருபாவமா எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சட்டத்திட்டம்லாம் உங்களுக்கு ஈஸி. வயசானவர் எண்பத்தஞ்சு வயசுக்காரர் ஏதோ சொல்லிட்டு போயிருக்காருன்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து உங்களுக்கு எடுக்க முடியாது, கஷ்டம். ஆமா, அது மட்டும்தான் நம்ம மனசுல வச்சுக்கணும். சரியா? சரி, நமஸ்காரம் பண்ணிட்டு.